நீலகிரி கிறிஸ்துவின் சபையார் வழங்கும் பர்வதத்தின் குரல். இது சத்தியத்தின் குரல். Nilgiris Church of Christ presents Voice of the Mount. This is the voice of the truth.
எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தேவநீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தேவநீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
பர்வதத்தின் குரல் தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நமது செய்தியாளர் நீலகிரி கிறிஸ்துவின் சபையினுடைய போதகர் சி பிரசாந்த் சாமுவேல் அவர்கள் தேவ செய்தி அளிக்கும்படியாயிருக்கிறார். அன்பு நேயர்களே, கர்த்தருடைய வார்த்தையை கவனமாய் கேளுங்கள், ஆவிக்குரிய வளர்ச்சியை பெறுங்கள். வாருங்கள், கர்த்தருடைய செய்தியை கேட்கலாம்.
சாந்தமாக இருக்கிறவங்க அவங்க இந்த உலகத்தில் நீண்ட காலம் வாழ முடியும் என்று நாம் அங்கு பார்க்க முடிகிறது. இதை ஆண்டவரை இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்றாரு. இன்றைக்கு கோபம் உள்ளவர்களாக, வெறுப்புள்ளவர்களாக, பகைக்கிறவர்களாக, சண்டையிடுகிறவர்களாக, கோபம் உள்ளவர்களாக, வாக்குவாதம் செய்யக்கூடியவர்களாக, பொறாமையுள்ளவர்களாக தேவனுடைய வீட்டில் மிகவும் சாந்தமுள்ள ஒரு மனுஷன் என்று நாம் பார்க்கிறோம். ரொம்ப பொறுமையுள்ள ஒரு மனுஷன். மோசே மாதிரி ஒரு பொறுமை யாருக்குமே கிடையாது. அப்பேற்பட்ட மோசேயுடைய வாழ்க்கையில பார்க்கும்பொழுது இன்றைக்கு நீங்கள் பூமியை சுதந்திரிப்பதற்கும் மனமகிழ்ச்சியாக இருப்பதற்கும் திருப்தியாக இருப்பதற்கும் கர்த்தரை துதிப்பதற்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளிலே ஒரு தொடர்ச்சியான செய்திக்குள்ளாக மீண்டும் உங்களை கொண்டு செல்ல நான் ஆசைப்படுகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு சிறப்பான போதனையில் ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாந்த குணமுள்ளவர்கள் என்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். ஒரு அமைதியான வாழ்க்கை வாழக்கூடிய அந்த சாந்தமுள்ள ஒரு மனதை உடையவர்களை பற்றி இயேசு கிறிஸ்து ரொம்ப பெருமையாக அதை ரொம்ப அதனுடைய ஆசீர்வாதத்தை பற்றி, அதனுடைய நன்மைகளை பற்றி பேசி வருகிறார். இதில் நீங்கள் பார்க்கும் பொழுது சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஆக இந்த உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாந்தமான ஒரு ஆவி, சாந்தமான ஒரு இருதயம், சாந்தமான ஒரு குணம் மனிதருக்கு இல்லாமல் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அநேக வேளைகளில் கோபத்தோடும் பொறாமையோடும் இன்னுமாக பலவிதமான கெட்ட எண்ணங்களோடும் மனிதர்கள் இந்த உலகத்தில் நடமாடி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு அமைதியான ஜீவியத்தை யாருமே செய்யறது கிடையாது. எப்போ பார்த்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு கோபமும் மூர்க்கமும் அவர்களுடைய வாழ்க்கையை அங்கு மிகவும் அதாவது மோசமான நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட குணங்கள் இருக்கக்கூடாது என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையில் ஒன்றாக இருக்கிறது. ஆக தேவனுடைய பிள்ளையுடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சாந்த குணமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு அமைதியான ஜீவியம், அவங்களுடைய முகத்தில் ஒரு அமைதி, அவருடைய பேச்சில் ஒரு அமைதி, அவருடைய எண்ணத்தில் ஒரு அமைதி, அவருடைய வாழ்க்கையில் ஒரு அமைதி. இதை இயேசு கிறிஸ்து அங்கு விரும்பக்கூடியவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இந்த அமைதியான வாழ்க்கைக்கு உலகத்தில் இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாங்க, பொறுத்தவன் பூமி ஆளுவான் என்று ஒரு வார்த்தையை அவங்க சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையில் பொறுமையாக இருக்கிறவங்க, அமைதியாக இருக்கிறவங்க, சாந்தமாக இருக்கிறவங்க அவங்க இந்த உலகத்தில் நீண்ட காலம் வாழ முடியும் என்று நாம் அங்கு பார்க்க முடிகிறது. இதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்கிறாரு, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆக இந்த உலக வாழ்க்கையில் நாம் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் அநேக நாட்கள் இருந்து அநேக காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த அமைதியான குணம், சாந்த குணம் நம்முடைய வாழ்க்கையில் அவசியமாக இருக்கிறது. ஆக இயேசு கிறிஸ்து இப்படி ஒரு குணம் நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் வளர்த்துக் கொள்வீர்களானால், இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உள்ளவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த பூமியை நீங்கள் சுதந்திரத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அவளுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, சாந்த குணமுள்ளவர்களை இயேசு சொல்றாரு அங்கு ரட்சிப்பினால் அலங்கரிப்பார் என்று நாம் பார்க்கிறோம். சாந்த குணமுள்ளவர்களை தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அமைதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஜனங்களை நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கும் சரி, பிதாவாகிய தேவனுக்கும் சரி, அது அங்கு ரொம்ப ஒரு விருப்பமான ஒன்று நபர்களாக இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆக சாந்த குணமுள்ளவர்களை அவர் ரட்சிப்பினால் அலங்கரிக்கக்கூடிய ஒரு தேவன். சங்கீத புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார் என்று நாம் பார்க்கிறோம். ஆக கர்த்தர் தமது ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். அவருடைய பிள்ளைகளை ரொம்ப நேசிக்கிறார், அவருடைய பிள்ளைகளை ரொம்ப அவர் அன்பு கூறுகிறார், அவருடைய பிள்ளைகள் மீது ரொம்ப இரக்கமுள்ளவராக இருக்கிறார். அவர்களை அவர்களுக்குள்ளாக இருக்கிற அந்த சாந்த குணத்தை தேவன் பார்த்து அவர்களை ரட்சிப்பினாலே அலங்கரிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்கும்பொழுது சாந்தம் குணம் உள்ளவர்கள் திருப்தி அடைந்து துதிப்பார்கள், இருதயம் என்றென்றைக்கும் வாழும் என்று அங்கே இந்த இரண்டாவது வசனத்தில் அங்கே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆக சாந்த குணம் உள்ளவர்கள் அங்கு திருப்தி அடைவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். திருப்தி அடைந்து தேவனை துதிப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆக அது மாத்திரமல்ல, சங்கீத புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள் அவர்களை அவரை துதிப்பார்கள், உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும் என்று சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறுல நாம் வாசிக்கிறோம். ஆக சாந்த குணமுள்ளவர்கள், அமைதியான ஜீவியம் உள்ளவர்கள் அவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு மனிதர் எவ்வளோ சாப்பிட்டாலும், எவ்வளோ தான் அவங்க பெற்றுக்கொண்டாலும், எவ்வளோ தான் அனுபவித்தாலும், எவ்வளோ தான் அவங்க அதை வாங்கி கொண்டாலும் அதில் அவர்களுக்கு திருப்தி என்பது கிடையாது. சாப்பிடுவதிலும் சரி, துணிமணி போடுவதிலும் சரி, அவருடைய அன்றாட வாழ்க்கையிலும் சரி, ஒரு திருப்தியற்ற நிலையில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக சாந்த குணம் உள்ளவர்களை தேவன் எப்படி நடத்துகிறாரம்மா, அங்கு திருப்தி அடைய செய்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள். இன்றைக்கு ஆண்டவரை தேடக்கூடியவங்க யாராக இருப்பாங்க? அமைதியாக வாழக்கூடியவங்க தான் ஆண்டவரை தேட முடியும். அமைதியாய் வாழக்கூடியவங்க தான் அவரை தேட முடியும். சாந்த குணமுள்ளவர்களாக இருந்தால்தான் அவர்கள் தேவனை துதிக்க கூட முடியும். இன்றைக்கு கோபம் உள்ளவர்களாக, வெறுப்புள்ளவர்களாக, பகைக்கிறவர்களாக, சண்டையிடுகிறவர்களாக, கோபம் உள்ளவர்களாக, வாக்குவாதம் செய்யக்கூடியவர்களாக, பொறாமையுள்ளவர்களாக, வைராக்கியம் உள்ளவர்களாக, சண்டையிடக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஜனங்க என்ன செய்ய முடியாது? தேவனை துதிக்க முடியாது. ஆக சாந்த குணமுள்ளவர்கள் அவர்கள் என்ன செய்வாங்க? திருப்தி அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் கர்த்தரை தேடுவார்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் கர்த்தரை துதிப்பார்கள். ஆக அவருடைய இருதயமானது என்றென்றைக்கும் வாழக்கூடியதாக இருக்கிறது. ஆக கர்த்தருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு நல்ல குணங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே நம்ம ஒரு அமைதியுள்ள ஜீவியத்தை நாம் செய்ய வேண்டும். மோசே குறித்து பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லும்பொழுது, மோசே எங்கும் அவர் தேவனுடைய வீட்டில் மிகவும் சாந்தமுள்ள ஒரு மனுஷன் என்று நாம் பார்க்கிறோம். ரொம்ப பொறுமையுள்ள ஒரு மனுஷன். மோசே மாதிரி ஒரு பொறுமை யாருக்குமே கிடையாது. அப்பேற்பட்ட மோசேயுடைய வாழ்க்கையில பார்க்கும்பொழுது தேவன் சொல்றாரு, தேவனுடைய வீட்டில் எங்கும் அவர் உண்மையுள்ள மனுஷனாக இருந்தார். சிலர் சொல்லுவாங்க, அவருடைய எண்ணம் போல் வாழ்வு இருக்கும். இன்றைக்கு நாம் என்ன நினைக்கிறோமோ, என்ன செய்கிறோமோ அதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் கடந்து வரக்கூடியதாக இருக்கிறது. ஆக தேவன் சொல்றாரு, சாந்த குணம் உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். துன்மார்க்கமாக வாழக்கூடியவங்களை தரை வரைக்கும் தாழ்த்தி போடுவார், அவங்களை கீழ்ப்படுத்தி போடுவார். ஆக நீங்கள் யாராக இருக்க போகிறீர்கள்? நீங்கள் சாந்த குணமுள்ளவர்களாக இருந்தால் கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே போவார். உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். ஆக நீங்கள் சாந்த குணமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பது நமது பிதாவாகிய தேவனுடைய விருப்பமாக இருக்கிற சித்தமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய போதனை இதை தான் வலியுறுத்துறார். சாந்த குணமுள்ளவர்கள் அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று இயேசு சொல்கிறார். அது மாத்திரமல்ல, சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் அவர் மனமகிழ்ச்சியாக இருப்பாங்க. இன்றைக்கி நிறைய பேருடைய மனதில் ஒரு சந்தோஷம் இல்லை, அவருடைய மனசில் ஒரு ஆறுதல் இல்லை, ஒரு மனதிற்குள்ளாக ஒரு திருப்தி இல்லை, மனதிற்குள்ளாக ஒரு மகிழ்ச்சி இல்லை. அவருடைய வாழ்க்கை இருளடைந்து கொண்டிருக்கிறது. காரணம், சாந்த குணம் அவர்களுக்குள்ளாக இல்லாததுனாலே அவர்கள் திருப்தி அடையாதபடிக்கு, அவர்கள் ஒரு மனநிறைவு பெற முடியாதபடிக்கு, அவர் ஒரு மகிழ்ச்சியை பெற முடியாதபடிக்கு இன்றைய உலகத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் அங்கு மிகுந்த சமாதானத்தினாலே, எண்ணிலடங்காத சமாதானத்தினாலே, ஒரு நிறைவான மனமகிழ்ச்சினாலே, சமாதானத்தினாலே அவர் மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அந்த சாந்தமுள்ள ஆவி இருக்கிறதா, சாந்தமுள்ள குணம் இருக்கிறதா? நிச்சயமாய் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அப்படிப்பட்ட குணத்தை நாம் வளர்த்துக் கொள்ளும் பொழுது நாமும் நம்முடைய குடும்பமும் தேவனுக்கு பயன்படுகிற ஒரு பாத்திரமாக இருக்க முடியும். தேவனுக்கு பயன்படுகிற ஒரு பாத்திரங்களாய் மாற முடியும். தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை நம்மால் செய்து முடிக்க முடியும். அவருடைய சமூகத்தில் போவதற்கு ஒரு தகுதி நமக்கு உண்டாகும். ஆக இன்றைய நாளிலே இந்த கர்த்தருடைய வார்த்தை கவனித்த உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சாந்த குணமுள்ளவராக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆக சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் என்ன செய்வார்கள்? பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இன்றைக்கு நீங்கள் பூமியை சுதந்திரிப்பதற்கும் மனமகிழ்ச்சியாக இருப்பதற்கும் திருப்தியாக இருப்பதற்கும் கர்த்தரை துதிப்பதற்கும் இந்த சாந்த குணமுள்ளம் சாந்த குணம் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்குமானால் தேவன் நிச்சயமாய் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஆக ஒருவேளை உலகத்தில் யாரோ எப்படியோ இருக்கட்டும், மனுஷர்கள் எப்படி வேணாலும் வாழட்டும், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சாந்த குணமுள்ளவர்களாக இருங்க. அவங்க கோவப்பட்டாலும் நீங்கள் சாந்த குணமுள்ளவர்களாக இருங்க. அவங்க வந்து சண்டை போட்டாலும் நீங்கள் சாந்தமுள்ளவர்களாக இருங்கள். அவர்கள் வைராக்கியம் உள்ளவர்களாக இருந்தாலும், அவர்கள் விரோதிக்கிறவர்களாக இருந்தாலும், பகைக்கிறவர்களாக இருந்தாலும் நீங்கள் அமைதி உள்ளவர்களாக இருங்கள். தேவன் உங்களுடைய பொறுமைக்கும் உங்களுடைய கவனத்திற்கும் பொறுமைக்கும் உங்களுடைய விட்டு கொடுத்தலுக்கும் மன்னிப்புக்கு தக்கதான ஆசீர்வாதத்தை தேவன் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்துவார். ஆக சாந்த குணமுள்ளவர்களை தேவன் உயர்த்துகிறார். அதில் நீங்களும் ஒருவராக இருக்க தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாடுடைய செய்தியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில சாந்த குணத்தை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். தேவனுக்கு பிரியமான குடும்பமாய் மாறுங்கள். தேவன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் போதுமானவராக இருந்து அவருடைய சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் மகிழ்ச்சியும் அவர் உயர்வையும் அந்தஸ்தையும் தேவன் உங்களுக்கு கொடுத்து நல்வழிப்படுத்துவாராக. பொறுமையோடு கேட்ட உங்களை தாமே தேவன் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். உங்களுக்காக நான் ஒரு சிறிய ஜெபத்தை நான் செய்து இந்த நாடு செய்தியை நான் நிறைவு செய்கிறேன். நாம் தலையை தாழ்த்தி நாம் ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த செய்தியை கவனித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த சாந்த குணத்தை நீர் தாரும்.
தோ கோபத்திலிருந்து, தோ பிதாவே வைராக்கியத்திலிருந்து, தோ பிதாவே இந்த உலகத்தினுடைய பாரம்பரியங்களிலிருந்து, உலகத்தின் பழக்க வழக்கத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை ஒரு ஆறுதல் படுத்த வேண்டுமாய், சமாதானப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் கெஞ்சுகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த சாந்தமுள்ள இருதயத்தினை தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஒரு அமைதியான ஜீவித்தை செய்ய நீர் கற்றுத்தாரும். உம்முடைய சமாதானத்தை அவளுக்கு நீ தாரும். நீ சொன்னீர் அப்பா, சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறீர். சாந்த குணமுள்ளவர்களை நாங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் பாக்கியவான்கள் என்று நாங்கள் பார்த்தோம். அப்படிப்பட்டவர்களாய் எங்களை நீர் மாற்றியருளும். இந்த செய்தி கவனித்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கிறோம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: போதகர் C Prasanth Samuel, Nilgiri Church of Christ, Mission Hills, T D K Road, Coonoor, Nilgiri மாவட்டம், தமிழ்நாடு. நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் புதிய ஏற்பாட்டின் உபதேசத்தின்படி ஞாயிறு காலை ஒன்பது மணிக்கு பொது தொழுகையும், பதினோரு மணிக்கு சிறுவர் வேத வகுப்பும், ஞாயிறு காலை பதினொன்று முப்பதுக்கு சகோதரிகள் ஐக்கிய கூட்டமும், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் மருத்துவமனை ஊழியமும் வாலிபருக்கான ஆலோசனை கூட்டமும் நடைபெறும். நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த அன்புடன் அழைக்கிறோம். கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள்.